அந்த காலத்தில் ஆடி மாதம் வந்து கடகராசியில் சூரியன் இருக்கும்போது ஏன் வந்து இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை செய்யாதனால தான் ஆண் வாரிசு கிடைக்கல உங்களுக்கு. அவங்கெல்லாம் வம்ச விருத்தி ஆகிறதுக்கு இல்லை. அப்போ இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா அடுத்த சந்ததிகளுக்கு குழந்தை கிடைக்கும் இல்லைங்களா? அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, அஞ்சினில் அரவு நெஞ்சினில் ஏறவே கொஞ்சம் கூட பிள்ளை இல்லையாம், மக்கள் உண்டு மைந்தர் உண்டு பிறந்துட்டாலும் மையான வரை மண்ணுத்தலை வராதா. அப்போ இருந்தால் தானே வரு. இறந்து போனவருக்கு ஒரு பிண்ட பூஜையோ தர்ப்பணமோ கொடுக்கலைன்னா அந்த ஆத்மாவே சாபம் கொடுக்குமா. மாதம் மாதம் அமாவாசை அன்னைக்கே வந்து திதி கொடுக்கணுங்களா? முதல்லலாம் வந்து ஆமாம், முதல் வந்து திதி கொடுக்கணுமா. இறந்தவர்களை வந்து ஏன் வந்து கூடவே வச்சுருந்தாங்கன்னா, அந்த காலத்தில் பார்த்துருக்கீங்களா, அவர் இறந்துட்டாங்கன்னா அந்த போட்டாவை பார்த்தே அவங்க வாழ்ந்துருவாங்க. அந்த ஆத்மாக்களெல்லாம் சூரியன் சந்திரனாக மாறி அன்னைக்காவது வந்து அமாவாசை அன்னைக்கு என்னுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பீங்களான்னு இந்த ஆத்மா வந்து உட்கார்ந்துருக்குங்களா. அன்னைக்கு யாருமே கொடுக்கலைன்னா அது வெசனப்பட்டு போகும் அந்த வீட்டுக்கு. திதி தர்ப்பணம் கொடுக்க போக முடியாத சூழ்நிலையில் இப்போ வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு அங்கே வந்து வசதிகள் இல்லாமல் இருக்கலாம். ஒரு தளவாழ இலையில் நம்ம சாப்பாடு எதுவுமே வந்து உப்பு பார்க்காம எடுத்து எல்லா சாப்பாடு சுவையாக செஞ்சு முத முதல்ல முன்னோர்களுக்கு எடுத்து வச்சு படைச்சு.
Temple Express நேயர்களுக்கு வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் சுபம் மாரிமுத்து ஐயா அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா. வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேங்கம்மா.
ரொம்ப சந்தோஷம் சார். சார், அமாவாசையில் புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை ரொம்ப சிறப்பாக சொல்லுவாங்க. அதுலேயே ஆடி அமாவாசை வந்து பித்ருக்களுக்கு வந்து தர்ப்பணம் பண்ணக்கூடியதாக சொல்கிறாங்க. ஆடி அமாவாசையில் எதுக்கு சார் பர்டிகுலராக அது எதுக்கு, அதோட சிறப்புகள் பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள்.
ரொம்ப சந்தோஷங்கம்மா. இது ஒரு அற்புதமான கேள்வி கேட்டிருக்கீங்க. முக்கியமானது இதுதாங்க. பித்திருக்களை வந்து யாரும் நினைக்கிறதில்ல. நீங்கள் நினச்ச கேள்வி கேட்குறீங்க பாருங்கள். உண்மையாலுமே நீங்கள் வந்து ஒரு பெரிய புண்ணியவதி தான். அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் என்னென்னு கேளுங்க. அம்மா கேட்ட மாதிரி ஆடி அமாவாசைங்கிறது முதல் என்ன அப்படின்னு கேட்டால், உத்தராயண காலம்னு ஒன்று பிறக்குது, தட்சணாயன காலம்னு ஒன்று பிறக்குது. இந்த தட்சணாயன காலமும் உத்தராயண காலமும் எங்கே போய் முடியுதுன்னு கேட்டிங்கன்னா, உத்தராயண காலம் எந்த ராசியில் போய் பிறக்குன்னு கேட்டிங்கன்னா, தை மாதம் முதல் ஆடி மாதம் வரை உத்தராயண காலம், ஆடி மாதம் முதல் தை மாதம் வரை தட்சணாயன காலம். இந்த உத்தராயண காலத்தில் தான் இந்த ஆடி மாதத்தில் வந்து முடியிற மாதம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் வந்துங்க இந்த முன்னோர்களெல்லாம் பாருங்கள், அந்த காலத்தில் ஆடி மாதம் வந்து கடகராசியில் சூரியன் இருக்கும்போது ஏன் வந்து இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தாயுடைய கருவறையில் இருந்து தொப்புள் கொடியை அறுக்கும்போது நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தில் தான் அந்த குழந்தை சுபப்பிரசவம் ஆகுங்களாம் அந்த காலத்தில். அப்போது அந்த சுபப்பிரசவம் எல்லாம் ஆகி நம்ம முன்னோர்களெல்லாம் வாழுவாங்களாம். இந்த முன்னோர்களெல்லாம் வாழ்ந்து கடைசியில் வந்து பேரனுக்கு, பேத்திக்கு, மக்க மருமக்க எல்லாத்துக்கும் வந்து சொத்து, வீடு, வாசல், காரு, பங்களா எல்லாம் பெரியவங்க முன்னோர்கள் தேடி வைப்பாங்களாம். அப்படி தேடி வச்சுட்டு 120 வருஷம் பூரணமாக அவர் வந்து ஆயுளோடு வாழ்ந்துட்டு அவர் இந்த மண்ணை விட்டு போனதுக்கப்புறம் இவ்வளவு சொத்தையும் தேடி வச்சு கொடுத்தவங்களுக்கு கடைசியில் அமாவாசை அன்னைக்கு, ஆடி அமாவாசை வருஷத்தில் ஒரு நாள் வருது. அந்த ஆடி அமாவாசை அன்னைக்காவது இவ்வளவு சொத்து கொடுத்தவருக்கு, இறந்து போனவருக்கு ஒரு பிண்ட பூஜையோ தர்ப்பணமோ கொடுக்கலைன்னா அந்த ஆத்மாவே சாபம் கொடுக்குமா? அந்த பித்திருக்களே சாபம் கொடுப்பாங்களா? ஏன்னா அவங்க எல்லாமே நல்லா வாழட்டுன்னு சகலத்தையும் தேடி வச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பூர்வீக சொத்தை கொடுத்துருக்காங்க, வீடு வாசலை கொடுத்துருக்காங்க, என் பேரம்பேத்திகள்லாம் எனக்கு அப்புறம் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி இத்தனை கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் இன்றைக்கி ஃபோன் வந்த காலத்தில், கம்ப்யூட்டர் வந்த காலத்தில், யூடியூப் வந்த காலத்தில் அந்த முன்னோர்களை மறந்து அந்த திதி தர்ப்பணம் கொடுக்கலைன்னா மாதம் மாதம் அமாவாசை அன்னைக்கே வந்து திதி கொடுக்கணுங்களா? முதல்லலாம் வந்து ஆமாம், முதல் வந்து திதி கொடுக்கணுமா? இறந்தவர்களை வந்து ஏன் வந்து கூடவே வச்சுருந்தாங்கன்னா, அந்த காலத்தில் பார்த்துருக்கீங்களா, அவர் இறந்துட்டாங்கன்னா அந்த போட்டாவை பார்த்தே அவங்க வாழ்ந்துருவாங்க. அந்த காலத்தில் எல்லாம் என்னை அப்படி வாழ வச்ச மகராசை இன்றைக்கி இந்த வீட்டை விட்டு போயிட்டார், இந்த உருவத்தை பார்த்தே டெய்லி அதுக்கு ஒரு மாலை போட்டு அதுக்கு ஒரு விளக்கேற்றி வச்சு இன்றைக்கும் என் வீட்டுக்காரர் இறந்து போகலை, என்னோட தான் வாழ்கிறாருன்னு அந்த காலத்தில் ஒரு உருவப்படம் இருக்குங்க, வெள்ளையில் பிளாக் அண்ட் ஒயிட். அந்த படத்தை தொழிலில் கொண்டு போய் வச்சுக்குவாங்க, ஓட்டலில் கொண்டு போய் வச்சுக்குவாங்க, வீட்டில் கொண்டு போய் வச்சுக்குவாங்க. அப்படியெல்லாம் ஒரு காலத்தில் உண்மையாக நீதியாக வாழ்ந்தாங்க. இன்றைக்கி காலங்கள் போக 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 இன்றைக்கி அந்த பெரிய முன்னோர்களுக்கெல்லாம் திதி தர்ப்பணம் கொடுக்குறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துட்டு வர்றாங்க. அப்படி மறந்துட்டு வரும் காலகட்டங்களில் இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு வருஷத்தில் ஒரு நாளாவது நீ என்னை நினச்சி பார்ப்பையா அப்படிங்கிறக்காகத்தான் அந்த உத்தராயண காலம் முடிகிற காலத்தில் அந்த ஆடி மாதத்தன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு சூரியனும் சந்திரனும் சேர்ந்தாத்தானே ஒரு குழந்தை உருவாகுது. அப்படி தானுங்க? ஒரு சூரியனும் சந்திரனும் சேர்ந்தாத்தானே ஒரு குழந்தை உருவாகுது. அந்த குழந்தை தான் பிண்டம். அந்த குழந்தை தான் இந்த உலகத்தில் அண்டத்துலேருந்து பிண்டத்துக்கு பிண்டமாய் இந்த ஊருக்கு வந்திருக்குது. அப்போது அந்த சூரியனும் சந்திரனும் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த உலகத்துக்கு காட்சி கொடுத்து அவங்க தான் இந்த குழந்தையை உருவாக்குனாங்க. அப்பேற்பட்டவங்க முன்னோர்கள் வந்து ரெண்டு கிரகம் இருக்கும்போது அந்த ஆத்மாக்களெல்லாம் சூரியன் சந்திரனாக மாறி அன்னைக்காவது வந்து அமாவாசை அன்னைக்கு என்னுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பீங்களான்னு இந்த ஆத்மா வந்து உட்கார்ந்துருக்குங்களா. அன்னைக்கு யாருமே கொடுக்கலைன்னா அது வெசனப்பட்டு போகும் அந்த வீட்டுக்கு. இப்படி பாரு, நான் எப்படியெல்லாம் உயிரோடு இருக்கும்போது, இந்த உடம்புல உயிர் இருக்கும்போது பாடுபட்டேன், இன்றைக்கி என்ற சாதி சனம் என்னுடைய தாய் பிள்ளைகள் யாருமே என்னை மதிக்கலை, மதித்து திதி கொடுக்கலன்னு நினச்சிக்குமா.
அதனால் இந்த வருகிற ஆடி மாதம் அமாவாசை அன்னைக்கு எல்லாரும் முன்னோர்களுக்கு பித்திருகளுக்கு அமாவாசை அன்னைக்கு ராமேஸ்வரம், திருச்செந்தூர், சியாலி, சிதம்பரம், காசி, ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, திருச்செந்தூர், பாபநாசம், திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, சோற்றாணிக்கரை, இப்படி எல்லா ஆலயங்களிலுமே நீங்கள் போய் கடல் இருக்கணுங்கிறதே கிடையாதுங்க. ஒரு ஆலயம் பக்கத்தில், ஒரு நதி பக்கத்தில், ஒரு குளத்து பக்கத்தில் போய் பித்திருக்களுக்கெல்லாம் ஒரு 21 தலைமுறைக்கு சேர்த்து பிண்ட பூஜையெல்லாம் கொடுத்து, திதி தர்ப்பணமெல்லாம் கொடுத்து, காகங்களுக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சு கொடுத்து, வீட்டில் வந்து படப்பூசை போட்டு முன்னோர்களுக்கெல்லாம் நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுத்துட்டு காகத்துக்கு சாப்பாடு வச்சா அன்னையோடு உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகல தோஷம் நீங்கி அந்த வருஷத்தில் இருந்து பெரியோர்கள் ஆசீர்வாதம் கிடச்சி சுபிட்சமாகுமா. அப்போ முன்னோர்கள் அந்த காலத்தில் இப்படியெல்லாம் உருவாக்கி இருக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ இதை நம்ம கண்டிப்பாக செய்யணும் இல்லையா? அதனால் இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு மட்டும் வீட்டில் ஒரு நாளாவது படப்பூசை போட்டு முன்னோர்களுக்கு கொடுக்கணும்.
வீட்டில் படையல் போடணும்.
ஆமாங்க. திதி தர்ப்பணம் கொடுக்க போக முடியாத சூழ்நிலையில் இப்போ வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு அங்கே வந்து வசதிகள் இல்லாமல் இருக்கலாம். ஒரு தளவாழ இலையில நம்ம சாப்பாடு எதுவுமே வந்து உப்பு பார்க்காம எடுத்து எல்லா சாப்பாடு சுவையாக செஞ்சு முத முதல்ல முன்னோர்களுக்கு எடுத்து வச்சு படைச்சு புறாவுக்கோ காக்காய்க்கோ எல்லாத்துக்கும் கொடுத்து போட்டும் கூட நீங்கள் சாப்பிட்டாலும் அந்த இடத்துல முன்னோர்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க.
ஓகே சார், இப்போ ஆண் வாரிசு இல்லாத வீட்டில் அவங்க எப்படி சார் பண்ணுறது முன்னோர்களுக்கு?
யாருங்க?
ஆண் வாரிசு இல்லாத வீடுகளில் என்ன பண்ணுவாங்க?
ஆண் வாரிசு இல்லாத வீட்டுகளில் அவங்க வீட்டில் யார் இருக்காங்களோ அவங்க முன்னோர்களுக்கு பண்ணுனாங்கன்னா அடுத்த பிறவியில் ஆண் வாரிசு கிடைக்குமல்ல. இதை செய்யாதனால தான் ஆண் வாரிசு கிடைக்கல. உங்களுக்கு அவங்கெல்லாம் வம்ச விருத்தி ஆகிறதுக்கு இல்லை. அப்போ இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா அடுத்த சந்ததிகளுக்கு குழந்தை கிடைக்கும் இல்லைங்களா? அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, அஞ்சு நீள் அரவு நெஞ்சு நீள் ஏறவே கொஞ்சம் கூட பிள்ளை இல்லையாம், மக்கள் உண்டு மைந்தர் உண்டு பிறந்துட்டாலும் மையான வரை மண்ணுத்தலை வராதா. அப்போ இருந்தால் தானே வரும், இல்லாதவங்களுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அப்போ போன ஜென்மத்தில் நாம் குழந்தைய ஒரு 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 சிசுக்களை கொன்றிருப்போம். கோபதாபத்தில் அந்த சிசுக்கள் நம்மளால் உயிர் போயிருந்தால் அதுக்கு சரியான ஒரு உபதேச பரிகாரம் பண்ணலைன்னா இந்த ஜென்மத்தில் வாரிசுகள் இல்லாமல் போயிருமா. அப்போ அதுக்கு தான் இந்த ஜென்மத்தில் முப்பிறவி கர்மாவும் இந்த பிறவி கர்மாவையும் முன்னோர்களுக்கு பிடிச்ச மாதிரி திதி தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்தாங்கன்னா அடுத்த பிறவியில் அவங்களுக்கு வாரிசு விருத்தி ஆகுமா.
சரி சார்.
அடுத்த வருஷத்துலேயே நீங்கள் கொடுத்தா தானே அது நல்லா வேலை செய்யும். அதனால் கண்டிப்பாக ஆடி அமாவாசை அன்னைக்கு பசுமாட்டுக்கு அகத்துக்கீரையும் வாழைப்பழம் கொடுக்கணும். கால் கை வந்து ரொம்ப உடம்புல வந்து பின்னமாக இருக்கிறவங்களுக்கு, ஊனமாக இருக்கிறவங்களுக்கு வஸ்திர தானம் இந்த வருஷம் நீங்கள் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஆடி அமாவாசை அன்னைக்கு எல்லா உங்களுடைய இறந்தவங்களுடைய போட்டாவெல்லாம் கழுவி ஒரு ரோஜாப்பூ மாலை, சம்பங்கி மாலை போட்டு ஒரு சாம்பிராணி புகை போட்டு வீட்டில் முன்னோர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்னு நினச்சி கும்பிட்டீங்கனாலும் நல்லாயிருக்கும். இப்படியெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த ஆடி அமாவாசையிலேருந்து அடுத்த ஆடி அமாவாசைக்குள்ளே உங்கள் வம்சத்துக்குள்ளே எல்லா சந்தோஷ நிம்மதி வந்து சேரும்.
ஓகே சார், இப்போ பித்திருக்கள் பற்றி சொல்லும்போது முன்னோர்களோட அந்த ஃபோட்டோஸ் வந்து சொன்னீங்க சார்.
சரிங்களா?
இப்போ நிறைய பேர் வந்து சாமி அறையில் வந்து அந்த ஃபோட்டோஸ் வைக்க மாட்றாங்க. ஏன்னா வைக்கக்கூடாதுன்னு நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு அது மாதிரி வீட்டு வாசல் முன்னாடி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோஸ்லாம் யூஸ் பண்ண மாட்றாங்க. அது எப்படி சார்?
அதெல்லாம் நீங்கள் நினைக்கவே வேண்டாங்க. முன்னோர்கள் உயிரோடு இருக்கும்போது வீட்டுக்குள்ளே தான் வச்சுருந்தீங்க. அவர் செத்ததுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாதுன்னு அது எப்படி?
அவர் உயிரோடு இருக்கும்போது வீட்டுக்குள்ளே எல்லா வீட்லேயும் படுத்து தூங்கினார், எல்லா வீட்லையும் வாழ்ந்தார், அவர் கட்டின கட்டடம். இன்றைக்கி அவர் போட்டால் கொண்டு போய் ஓரம் கட்ட முடியுமா? நீங்கள் எங்கே வச்சிருந்தாலும் அந்த ஆத்மா அங்கே தானே இருக்கும். அதனால் அவருக்குன்னு ஒரு தனி அறையில் ஒரு தெய்வமாக நினச்சி அவருக்குன்னு ஒரு மாலை வாங்கி போட்டு அமாவாசை அமாவாசைக்கு அவரை தொட்டு வணங்கிட்டு போனீங்கன்னா எந்த குறையும் வராது, நல்லா இருப்பாங்க. சரிங்களா? ரொம்ப நன்றிங்கம்மா. இந்த ஆடி அமாவாசை எல்லாத்துக்கும் மனதார வாழ்த்துகிறேன். அடியன் சுபம் மாரிமுத்து. நன்றி, வணக்கம்.